இறாலு நண்டா? அதுலலாம் இருக்காதே. சமோசா. சிக்கன், மட்டன், மீன், இறாலு, நண்டு. இதெல்லாம் வாங்க சொல்றீங்களா? இல்ல உங்க வீட்ல அதுவா? ஆ?
ராஜா.
ராஜாராம் தான், வேற யாரு? வீட்டுக்கு போயிட்டு லைவ் போடுங்க பார்த்து. அதெல்லாம் பாத்துக்கலாம்.
யாரு?
மாமா உங்களுக்கு நான் எஸ்கோர்ட் சர்வீஸ் ஆளு அனுப்புறேன். அவங்கள முன்னாடி விட்டுட்டு பின்னாடி போங்களா? ராஜேஷ்.
ஆள் அனுப்புறானா?
ஆமா. அச்சச்சோ! அண்ணன் முன்னாடி பொம்பள புள்ள இருக்கு. இண்டிகேட்டர் போட்டா ரைட்ல திரும்புவாரு. பாத்து போங்க அண்ணா.
பிரவீனா?
எங்க பிரவீன் தான்.
பிரவீனா?
எங்க வாங்க போறீங்க? நாங்க உக்கடம் போறோம் ராஜாராம் ப்ரோ. உக்கடம். வெயிலு, சரியான வெயிலுப்பா.
இன்னைக்கு கம்மியாக தான்ப்பா இருக்கு.
ஆ?
இன்னைக்கு கம்மி தான்.
ஓ, இதுவே கம்மியா? பாத்தீங்களா நடுவுல ஸ்டாச்சு.
பூமி.
ஆமா. பூமிய தூக்கிட்டு நிக்கிறாங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்தா செம்மையா இருக்கும். ஃபுல் பட்டர்ஃப்ளைஸா வச்சிருப்பாங்க. லைட்டிங்லாம் போட்டு செம்மையா இருக்கும் அந்த இடம். ஒரு நாள் நான் உங்களுக்கு நைட் இந்த சைடு வரும்போது லைவ் போடுறேன். சூப்பரா இருக்கும். இன்னும் 22 கிலோமீட்டர் இருக்கா? அப்படிலாம் இல்ல. கிட்டக்கதான் இருக்கு. இந்தா இருக்கு பாருங்க உக்கடம். 2 கிலோமீட்டர் இருக்கு உக்கடம். ஒரு 2 எக்ஸ்ட்ரா போட்டீங்க. செம்ம டிராஃபிக். 22,000 தான் ஞாயிற்றுக்கிழமை எப்படி போச்சுன்னு அவங்களுக்கே தெரியாது ப்ரோ. வா விஜய் விலாஸ், வணக்கம். வா வா வா.
இன்னைக்கு வண்டி ஸ்பீடா போகுது. அப்படியா விஜய்? எங்க 2 பேரும் பைக்ல ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கீங்க? எந்த ஊரு போறீங்க? உக்கடம் போறோம் விஜய் விலாஸ். உக்கடம் உக்கடம். ஆ? ஜீவாவா? பிரியாவை காணோம், ஜீவாவை காணோம். ஆமா மாம்ஸ், இந்த பேய் கிழவி காலையில 8 மணிக்கு மேல வெளிய வந்திருக்கு. என்னைக்கு காலைல 8 மணிக்கு மேல வெளிய வந்திருக்கு? நல்லா தின்னுட்டு தூங்க வேண்டியது. அப்புறம் எப்படி அதுக்கு வெயில்னா வெயில் எப்படி இருக்குன்னு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்றான். ஸ்லோ ஸ்லோ ராஜாராம். சரி மேடம், சென்று வருகிறேன். Okay Thamarai Kannan bro. Safety first, YouTube next. Vijay Vilas. நான் பார்த்து தான் பிடிச்சிட்டு வரேன் விஜய் விலாஸ், ஒரு ப்ராப்ளம் இல்லை. உங்க மாமா வந்து ஸ்லோவா தான் இங்க வந்து கொஞ்சம் டிராஃபிக் அதிகமா இருக்கும். அதனால ஸ்லோவா தான் போவாங்க.